பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிலக்கடலை சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
முத்து, பிள்ளை முத்து.
என்ன செல்வி, என்ன விஷயம்?
நாளைக்கு உங்க மச்சான் வண்டி பூட்டிக்கிட்டு சந்தைக்கு போறாரு தானே?
ஆமா செல்வி, அறுவடை செஞ்ச தோட்டத்து காய்கறிகளை சந்தையில கொண்டு சேர்க்கணும்ல. ஆமா, எதுக்கு கேக்குற?
நாங்க புடலங்காய அறுவடை செய்யணும். அந்த மூட்டைய சந்தையில கொண்டு சேர்த்துட முடியுமா? எங்க மச்சான் வேற ஏதோ முக்கியமான வேலை இருக்கிறதா சொன்னாரு.
இதுல என்ன இருக்கு? சந்தைக்கு போகும்போது அப்படியே உங்க தோட்டத்து பக்கம் வந்து மூட்டையை எடுத்துக்கிட்டு போக சொல்றேன்.
ஆகட்டும் முத்து.
ஏன் இப்படி வீட்டு வாசல்ல நின்னு பேசணும்? உள்ளத்தான் வா. ஏன்?
இருக்கட்டும் முத்து, வீட்ல எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு.
அட, எப்படியும் அந்த வேலைகளை நீ தானே பார்க்கணும். ஒரு 5 நிமிஷம் இப்படி உட்காரு, ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போலாம்ல.
அதுவும் சரிதான். வீட்டை எப்படி அருமையா பாத்துக்கிற முத்து. எந்த பொருளும் சிதறாம அந்தந்த இடத்துல இருக்கிறதால வீடே ரொம்ப அழகா இருக்கு. எங்க வீட்டுக்கும் வந்து இதே போல ஒழுங்குபடுத்தி கூட.
அதுக்கு என்ன, செஞ்சிட்டா போச்சு.
அட, நான் சும்மா தான் சொன்ன முத்து.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை தான். உங்க வீட்டுக்கு வரும்போது நானே ஒழுங்குபடுத்தி தரேன். நீ வீட்டையும் பார்த்துக்கிட்டு கால்நடைகளையும் கவனிச்சுக்கிட்டு கழனிக்கும் அப்பப்ப போய் வரியே, நான் உனக்கு ஒத்தாசை செய்றேன். கொஞ்சம் இரு, இதோ வரேன்.
என்ன முத்து பேசிக்கிட்டே எங்க போற?
இந்தா செல்வி, கடலைய அவிச்சேன், கொஞ்சம் சாப்பிடேன்.
நல்ல திரட்சையான கடலையா இருக்கு. அடடா, ருசியும் பிரமாதம். பயிரை நல்லா சீரா பராமரிச்சிருக்காங்க போல.
சண்முக அண்ணன் தோட்டத்து கடலை சொல்லவா வேணும்?
அடடா, மறந்தே போயிட்டேனே.
என்ன, எதை மறந்த?
நிலக்கடலை சாகுபடி பத்தின தொடர் நிகழ்ச்சி வானொலியில ஒலிபரப்பாகுதுல்ல, அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வரேன்.
ஓஹோ, அப்படியா?
எங்க கழனிக்கு தேவையான பல விஷயங்களையும் தொழில்நுட்பங்களையும் இந்த நிகழ்ச்சியில கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரேன். உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்ததுல இப்ப நிகழ்ச்சிக்கான நேரம் ஆயிடுச்சு பாரு.
பதறாத செல்வி, இதோ இப்பவே வானொலியில அந்த நிகழ்ச்சிய வைக்கிறேன், நானும் கேட்டுப்பேன்ல. ஆமா, இன்னைக்கு எதை பத்தின விவரங்களை அதுல தெரிஞ்சுக்க போறோம்?
நிலக்கடலையில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் த. மார்கரெட் அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுப்போம்.
வேர்க்கடலையை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, ஏன் சாப்பிடணும், இதனால் என்ன பயன்கள், இதை பற்றி கேட்டாலே நமக்கு நிறையா ப்ளஸ் ஆர் மைனஸ் அவங்கவுங்களுக்கு தகுந்தாப்புல நம்ம சொல்கிறோம். வேர்க்கடலையை அவங்கவுங்க இடங்களுக்கு தகுந்தாப்புல கடலை, வேர்க்கடலை, மல்லாட்டைன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரியை விட சத்துக்கள் நிறைந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏழைகளோட பாதாம். இது வந்து பாதாம் பருப்பை விட உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து அதிக நன்மை தரக்கூடியது. பாரம்பரிய உணவுப் பொருட்களில் நிறைய விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். அந்த விஷயத்தில் வேர்க்கடலையும் மறந்துட்டோம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களோட சரிவிகித உணவில் வந்து முதன்மையான உணவாக விளங்குது. ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதய நோயிலிருந்து பாதுகாப்பு நமக்கு கொடுக்குது. 100 கிராம் வேர்க்கடலையில் பார்த்திங்கன்னா 18.2% ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கரையும் கொழுப்பு, நல்ல கொழுப்பு, புரோட்டீன், வைட்டமின், இரும்புச்சத்து, கால்சியம், இந்த மாதிரி அத்தியாவசியமான சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏராளம். டெய்லி ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பயன்கள்னா பார்த்திங்கன்னா குடல் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம். உலக சுகாதார அமைப்பின்படி நமக்கு வந்து 2012லேருந்து குடல் புற்றுநோய் உருவாகக்கூடிய தன்மை வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. டெய்லி நம்ம ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்றதுனால இந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய சைட்டோஸ்டீரால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு மற்றும் குடல் செல்களில் புற்றுநோய் செல்கள் வளராதபடி தடுத்து பாதுகாக்குது. வாரத்தில் குறைந்தது 2 முறையாவது வேர்க்கடலை சாப்பிட்றவங்களுக்கு இந்த குடல் புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் ரொம்ப கம்மி. இது வந்து இளமையை பராமரிக்கும். இதில் பாலிபினால்ஸுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த இளமையில் முதுமை வரக்கூடியதை வந்து தடுக்குது. மூளையோட செயல்திறன் அதிகரிக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இதில் இருக்க ரெஸ்வெஸ்ட்ரால்ங்கிற வேதிப்பொருள் வந்து மூளைக்கு ரத்தம் பாயிறதை தங்கு தடை இல்லாமல் பார்த்துக்கிடுது. மேலும் இதில் விட்டமின் B3 மற்றும் நியாசின் போன்ற வேதிப்பொருட்கள் இருக்கிறதுனால மிகவும் வலுவான ஞாபக சக்தியை கொடுக்குது. இப்போ இருக்க காலங்களில் உணவு பழக்க வழக்கங்கள்னால ஆண்கள் பெண்களுக்கெல்லாமே மலட்டுத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வேர்க்கடலை சாப்பிட்றப்ப இந்த கர்ப்பப்பை கோளாறுகள் எல்லாமே மலட்டுத்தன்மை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. நமக்கு வந்து இயல்பாக கருவுறும் தன்மையெல்லாம் வந்து ஏற்படுத்துது. கர்ப்பிணி பெண்கள் வந்து வேர்க்கடலையில் போலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்றப்ப கருவில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து மூளை சம்பந்தமான குறைபாடுகள் வராமல் தடுக்குதுன்னு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து ஆஸ்துமா நோய் இந்த மாதிரி நிறைய மூச்சு திணறலோடு இருக்கிறதுனால அந்த வாய்ப்பும் குறையுது. இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஆரோக்கியமான உணவு. ஏன்னா இந்த வேர்க்கடலையில் புரதச்சத்து, அமினோ அமிலங்கள், தீங்கில்லாத கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஆரோக்கியமான உணவு. வேர்க்கடலையை சாப்பிட்றப்ப கட்டாயம் நம்ம 70% முதுமையில் வந்து அந்த அல்சைமர் நோய் வராமல் அதோட ஆபத்தை குறைக்கலாம். எக்ஸிமா மற்றும் சொரியாசிஸ் இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு காரணங்களால் வருது. ஆனால் நம்ம வேர்க்கடலையை சாப்பிட்றது மூலமாக இந்த குறைபாடுகளையும் நம்ம தவிர்க்கலாம். தலைமுடி உதிர்தல் வந்து பல்வேறு காரணங்களாக இருக்குது. ஆனால் மெயினாக ஹார்மோன் குறைபாடுகளால் வருது. இதில் இருக்க பயோட்டின் வந்து தலைமுடியோட ஆரோக்கியத்தை காப்பதோட தலைமுடி அதிகமாக உதிர்வதையும் தடுக்குது. மேலும் தசைகள் பலம் பெறதுக்கு ரொம்ப சத்துக்கள் இதில் இருக்கக்கூடிய தீங்கில்லாத கொழுப்பு சத்து, புரதச்சத்து வந்து தசைகள் பலம் பெறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் நம்ம இதை கட்டாயம் சாப்பிடணும். மன அழுத்தங்கிறது வந்து குழந்தைகள்லேருந்து முதியோர் வரைக்கும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோபன் அந்த வேதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களோட மூளையில் செரோட்டின்கிற அந்த வேதிப்பொருள் சுரக்க செய்கிறதுனால இது வந்து நம்ம மன இறுக்கத்தை போக்கி மன அமைதி உண்டாக செய்யுது. பித்தப்பை கற்கள் கரையிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படிப்பட்ட வேர்க்கடலையை வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் ஏதாவது ஒரு முறையில் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பூட்டப்பட்ட பொருளாக நம்ம மாற்றுறது மூலமாக பார்த்திங்கன்னா அன்றாட உணவுப் பொருட்களில் நம்ம தேவைக்கு தகுந்தாப்பில் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஆனால் அதுலேயும் கலப்படங்கள் நிறையா இருக்குது. கலப்படம் இல்லாத வேர்க்கடலை எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணலாம். இதில் வந்து ப்ரீமியம் ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வேர்க்கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் 230 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுது. அதையே இன்னும் நம்ம வந்து நல்லா சரியான உள்ளே இருக்க பிஞ்சு இதெல்லாமே இல்லாமல் கரெக்டாக கிரேடிங் பண்ணக்கூடிய தரம் பிரிக்கப்பட்ட வேர்க்கடலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய் வந்து ப்ரீமியம் ப்ராடக்ட்லாம் செஞ்சு விற்பனை பண்ணுறாங்க. அது மூலமாக ஒரு லிட்டருக்கு 600 ரூபாயெல்லாம் நமக்கு கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர். வேர்க்கடலையை அப்படியே நம்ம வந்து மின் அரைப்பானில் போட்டு கூழ்மமாக தண்ணி இல்லாமல் விடாமல் அப்படியே அரைக்கிறப்ப வந்து பேஸ்ட் மாதிரி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர் நம்ம சொல்லுவோம். அது வந்து ஜாம் மாதிரியே இருக்கும். இதை நம்ம வந்து ப்ரெட்டில், சப்பாத்திலலாம் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்து செய்யலாம், இல்லைன்னா தேன் சேர்த்து செய்யலாம், நாட்டு சர்க்கரை, நமக்கு என்ன விருப்பமோ அதுபடி செஞ்சு இதை யூஸ் பண்ணலாம். இதை வந்து வியாபாரமாகவும் விவசாய பெருமக்கள் செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிய தொழில்நுட்பங்கள். இது சார்ந்த தொழில்நுட்பங்களை நாங்கள் பயிற்சிகள் கொடுக்குறோம். குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது இனிப்பு பொருட்கள். இனிப்பு பொருட்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா சாக்லேட். நம்ம வந்து ஹோம்மேட் சாக்லேட்டில் நம்ம வந்து தயார் பண்ணுறப்ப இந்த மாதிரி வேர்க்கடலையை வறுத்து வறுக்கப்பட்ட வேர்க்கடலையை வந்து சாக்லேட்டில் போட்டு நம்ம மோல்டில் போட்டு பேக் பண்ணி விற்பனை பண்ணலாம். இது மூலமாக சாக்லேட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கு தேவையான வேர்க்கடலையும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை லட்டு.
இதுவும் ரொம்ப எளிதாக செய்யக்கூடியது. வறுத்த வேர்க்கடலையை நம்ம வந்து தோல் நீக்கிட்டு இதுக்கு நாட்டு சக்கரை, இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து அரைச்சிக்கிடணும். நமக்கு லட்டு பிடிக்கிற தன்மை ஈரப்பதம் இல்லைன்னா இயற்கையாக வந்துடும் நமக்கு. அதில் அந்த கொழுப்பு சத்து இருக்கிறதுனால சமயத்தில் நமக்கு அந்த மாதிரி ஒரு சில ரகங்கள்லாம் கிடைக்கலன்னா தேவைப்பட்டால் சிறிது நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இது வந்து நேஷ்னல் ஹைவே அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக பாட்டிலில் போட்டு நம்ம வந்து பட்டர் பேப்பர்லாம் சுற்றி அழகாக அது வந்து ஒரு உருண்டை வந்து 10 ரூபாய்லாம் விற்பனை பண்ணுறாங்க. இதுவும் சின்ன சின்ன விவசாயிகள் வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருளாக செஞ்சு விற்பனை பண்ணி லாபம் பெறலாம். நிலக்கடலை மிட்டாய் இது பாரம்பரியமாக கோயில்பட்டி இங்கே ஒரு சில இடங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வேர்க்கடலை வந்து ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்டில் அதிக உற்பத்தி இருக்கிறதுனால நம்ம வேர்க்கடலை மிட்டாய் தயார் பண்ணலாம். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு முக்கியமான பயிர்னு நமக்கு வந்து கரும்பு. அப்படி இருக்கப்ப இங்கே வெல்லமும் அதிகமாக கிடைக்குது. நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய வேர்க்கடலையை நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய வெல்லத்தோடு சேர்த்து நம்ம வேர்க்கடலை மிட்டாய் தயார் பண்ணலாம். மசாலா நிலக்கடலை, வேர்க்கடலை சாக்லேட், ஏற்கனவே சொன்னதுபடி வேர்க்கடலை சட்னி பொடி. இந்த சட்னி பொடி செய்கிறது ரொம்ப எளிது, பேச்சுலர் ஃப்ரெண்ட்லினே நம்ம சொல்லலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ தேவையான சட்னியை வந்து அரைக்க தேவையில்லை. இதை ஒரு வாட்டி நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கலந்து அப்படியே யூஸ் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதில்லை. இதையும் வருமானம் தரக்கூடிய தொழிலாக நம்ம செய்யலாம். வேர்க்கடலை மிட்டாய் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மெஷின்ஸே வந்துருச்சு. அந்த கலவை வேர்க்கடலை பாகு ரெடி பண்ணுறதுலேருந்து அதுக்குள்ளே அந்த நம்ம வேர்க்கடலையை கலந்து கிண்டி அடுத்து அந்த சீட்டு மாதிரி நம்ம வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு எல்லாம் அந்தந்த ஸ்டேஜில் என்ன வேணுமோ பேக் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தேவையான மெஷின் வந்துடுச்சு. இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை நம்ம கடைப்பிடிக்கலாம். வேர்க்கடலையில் நிறைய சுவைகளில் இப்போ கிடைக்குது. ஏலக்காய் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேஸ்ட்டில் காஃபி டேஸ்ட்லேயும் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிளகு சேர்த்து மிளகு சுவையோட சிறிது காரத்தன்மையோட செய்யலாம். இந்த மாதிரி மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் சராசரியாக 1 கிலோ உற்பத்தி பண்ணுறதுக்கு மூலப்பொருட்கள், எரிபொருட்கள், கூலி, பேக்கிங் உட்பட பார்த்திங்கன்னா 95 ரூபாய் செலவாகுது சராசரியாக. இதோட விற்பனை விலை 150 ரூபாய் நம்ம குறைந்தபட்சம் விலை விற்பனை பண்ணாலும் நிகர லாபம் நமக்கு 85 ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. குடிசை தொழிலாக செய்ய வந்து பார்த்திங்கன்னா தேவையான உபகரணங்கள் வாங்க பெருசாக இதுக்கு வந்து முதலீடு தேவையில்லை. குறைஞ்சபட்சம் 5000 இருந்தாலே நம்ம தொழில் தொடங்கலாம். இதுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்க வேளாண்மை அறிவியல் மையமே இலவசமாக கொடுப்பாங்க. நாமளும் கொடுத்துட்ருக்கோம். மேலும் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மதுரை, கோயம்புத்தூரில் நீங்கள் பயிற்சிகள் எடுத்துக்கலாம். வேளாண்மை அறிவியல் மையம் தவிர இந்திய பயிர் பதனிடும் தொழில்நுட்ப கழகம் தஞ்சாவூரை அணுகலாம். மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் மைசூரையும் அணுகலாம்.
முத்து, நிலக்கடலையில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர் த. மார்கரெட் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, நிலக்கடலையில ஜாமு, மிட்டாய், லட்டு, சட்னி பொடி, இன்னும் எம்புட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கலான்னு பாரேன். நம்ம ஊர்ல கடலை நிறைய கிடைக்கிறதுனால நாம அப்படியே வேக வச்சோ வறுத்தோ சாப்பிட்றோம்.
கடலை கிடைக்காதவங்க, கடலையில இருக்கிற சத்துக்களை பத்தி தெரிஞ்சவங்க இது போல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வாங்கி ருசிச்சுக்கிறாங்க.
இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை செய்ய இங்க பயிற்சியும் தர்றாங்க புள்ள.
முத்து, அதுவும் இலவசமா.
ஆமா ஆமா,
இந்தா முத்து கிண்ணம், நீ கொடுத்த கடலை ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு.
உன்னோட சேர்ந்து நானும் இந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அருமையா இருந்துச்சுல்ல? கடலைய பயிரிடுற சண்முக அண்ணனுக்கு இந்த விவரங்களை எடுத்து சொல்லணும், அவருக்கு பயன்படும்ல.
சண்முக அண்ணனுக்கு எடுத்து சொல்லு. அதோட இந்த பயிற்சியில நாமளும் கலந்துக்குவோம் முத்து. நம்மள சுத்தி கடலை நிறைய கிடைக்கிறதால அதை பயன்படுத்தி நாமளும் நிலக்கடலையில லட்டு, மிட்டாயி, பொடி இப்படி செஞ்சு விற்பனை செய்யலாம்ல.
அட, இந்த யோசனையும் ரொம்ப நல்லா தானே இருக்கு. அப்படியே செய்யறோம். கூடிய சீக்கிரம் இந்த துறையில காலடி எடுத்து வைக்கிறோம்.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது.
பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மானாவாரி கரிசல் நிலங்களுக்கேற்ற உயர் விளைச்சல் சோள ரகங்கள். தானிய பயிர்களில் சோளம் அன்றாட வாழ்வில் மனிதர்களுக்கு உணவாகவும் கால்நடைகளுக்கு தீவனமாகவும் பயன்படுகின்றது. உலகளவில் சோளம் வெப்பமண்டல பகுதிகளில் வளர்க்கப்படும் ஒரு முக்கிய உணவு பயிராகும். இப்பயிர் குளூட்டன் என்ற புரத அலர்ஜி உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த உணவாகும். சோளம் உற்பத்தி செய்யும் முதல் 5 நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக விளங்குகின்றது. தமிழ்நாட்டில் சோளம் மானாவாரி பயிராக 85% நிலப்பரப்பில் பயிரிடப்படுகின்றது. வெப்பமான, வறண்ட மற்றும் வளமற்ற பகுதிகளிலும் கூட பயிரிட ஏற்ற பயிராக உள்ளது. அனைத்து மண் வகைகளிலும் தட்பவெட்ப நிலைகளிலும் பயிரிட சிறந்தது. தமிழகத்தில் சோளம் சுமார் 4.05 லட்சம் ஹெக்டரில் பயிரிடப்பட்டு 4.67 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதன் சராசரி விளைச்சல் ஹெக்டருக்கு 1035 கிலோவாக உள்ளது. தமிழகத்தில் தேனி, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், கரூர், தர்மபுரி, திருச்சி, கோயம்புத்தூர் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் சோளம் அதிகமாக பயிரிடப்படுகின்றது. சோளம் ஒரு சத்துமிகு தானியமாகும். கொழுப்புச்சத்து குறைந்தும் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து மிகுந்தும் காணப்படுகின்றது. இத்தானியத்தில் பி வைட்டமின்களும் தாது உப்புகளும் அதிக அளவில் உள்ளன. தற்போது மக்களின் உணவு பழக்கத்தின் மாற்றத்தினால் நகர்ப்புறங்களில் சோளம் ஒரு ஆரோக்கிய உணவாக கருதப்பட்டு அதன் தேவை அதிகரித்துள்ளது. தானியத்தைப் போல் சோளத்தட்டையும் கால்நடைகளுக்கு தீவனமாக உபயோகிக்கப்படுவதால் மானாவாரி விவசாயிகளுக்கும் சோளத்தின் தேவை அவசியமானதாக கருதப்படுகின்றது. இவை தவிர காலநிலை மாற்றத்தால் பூச்சி மற்றும் நோய்கள் பயிர்களை தாக்குவதால் அதற்கு எதிர்ப்பு திறனுடைய ரகங்களை உருவாக்குவது இன்றியமையாததாகும். மானாவாரி பகுதியில் பருவமழையை நம்பியே பயிர் சாகுபடி செய்ய வேண்டியிருப்பதால் மானாவாரி சாகுபடி விவசாயிகளுக்கு ஒரு சவாலாகவே உள்ளது. தமிழ்நாட்டில் மக்காச்சோளத்திற்கு அடுத்தபடியாக அதிக பரப்பளவில் சோளம் சாகுபடி செய்யப்படுகின்றது. மக்காச்சோள பயிரின் வளர்ச்சிக்கு நீர் தேவை சோளத்தை விட அதிகமாதலால் மானாவாரி நிலங்களில் போதிய மழை இல்லாவிடில் மக்காச்சோள பயிர் காய்ந்துவிட நேரிடும். ஆனால் சோளம் வறட்சியை தாங்கி குறைந்த நாளில், அதாவது 90 முதல் 95 நாட்களில் நல்ல விளைச்சல் கொடுக்கின்றது. மானாவாரி பயிர் செய்யும் பகுதிகளில் உள்ள கால்நடைகளுக்கு சோளத்தின் உலர்தட்டு ஒரு சிறந்த தீவனமாகும். பாரம்பரிய ரகங்கள் மற்றும் உள்ளூர் விவசாயிகள் பயன்படுத்தும் ரகங்கள் குறைந்த விளைச்சலை கொடுக்கின்றன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டறிந்துள்ள மேம்படுத்தப்பட்ட உயர் விளைச்சல் சோள ரகங்கள் விளைச்சலை அதிகரிப்பதுடன் பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை உடையதாகவும் உள்ளது. மானாவாரிக்கேற்ற உயர் விளைச்சல் சோள ரகங்கள் என்னென்ன தெரிந்து கொள்வோமா? K8 சோளம். இதன் முக்கிய குணங்கள் குறுகிய வயதுடையது, அதாவது 90 நாட்கள், அதிக தானிய விளைச்சலும் தட்டையும் கொடுக்க வல்லது. இலைப்புள்ளி நோய், அடிச்சாம்பல் நோய் மற்றும் கதிர் பூச்சிகளை தாங்கி வளரும் தன்மையுடையது. வறட்சியை தாங்கி வளரும் தன்மையுடையது. தென் தமிழ்நாட்டில் மானாவாரி கரிசல் நிலத்தில் சாகுபடி செய்ய ஏற்ற ரகமாகும். K8 சோள ரகம் IS 12611 மற்றும் SV 108 ரகங்களை ஒட்டு சேர்த்ததன் மூலம் கிடைக்கப்பெற்ற ரகமாகும். இந்த ரகம் 1989ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த ரகம் நடுத்தர உயரமாக இருப்பதால் சாயாத தன்மையுடையது. மற்ற ரகங்களை விட அதிக விளைச்சல் கொடுக்கும் தன்மையுடையது. புரட்டாசி பட்டத்தில் பயிர் செய்வதற்கு மிகவும் ஏற்ற ரகமாகும். தானிய முத்து வெள்ளை நிறமாக இருக்கும். ஆகையால் மற்ற ரகங்களை விட K8 சோளம் அதிக விலைக்கு விற்கும் வாய்ப்புள்ளது. குறைந்த வயதுடையதாக இருப்பதால் வடகிழக்கு பருவ காலத்தில் கிடைக்கும் மழையால் நன்கு வளர்ந்து நல்ல விளைச்சல் கொடுக்கும் தன்மையுடையது. அதிக புரதச்சத்து கொண்டது. மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் மானாவாரியாக பயிர் செய்வதற்கு ஏற்ற ரகமாகும். அடுத்து K11. இந்த ரகமானது K7 மற்றும் A6552 ரகங்களை ஒட்டு சேர்த்ததன் மூலம் கிடைக்கப்பெற்ற ரகமாகும். இந்த ரகம் 2000ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த ரகம் உயரமாக இருக்கும், சாயாத தன்மையுடையதாக இருக்கும். தானியமுத்து வெள்ளை நிறமாக இருக்கும். இதன் தட்டையில் அதிக சர்க்கரை சத்து உள்ளதால் மற்ற ரகங்களை விட இது மாட்டுத் தீவனத்திற்கு ஏற்ற ரகமாகும். குறைந்த வயதுடையதாக, அதாவது 95 முதல் 100 நாட்கள் வயதில் இருப்பதால் வடகிழக்கு பருவ காலத்தில் கிடைக்கும் மழையால் நன்கு வளர்ந்து நல்ல விளைச்சல் கொடுக்கும் தன்மையுடையது. அதிக புரதச்சத்து கொண்டது. மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் மானாவாரியாக பயிர் செய்வதற்கு ஏற்ற ரகம். இந்த ரகத்தின் முக்கிய குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ரகம் குறைந்த வயதுடையது. அதிக தட்டை விளைச்சலாக ஹெக்டருக்கு 10.36 டன் கொடுக்க வல்லது. குறைந்த ஹைட்ரஜன் சயனைடு கொண்டது, அதாவது குறைந்த நச்சு கொண்டது. குருத்துப்பூச்சி மற்றும் அடிச்சாம்பல் நோயை தாங்கி வளரும் தன்மையுடையது. கால்நடைகள் இச்சோளத்தட்டையை கழிக்காமல் விரும்பி உண்ணுகின்றன. அடுத்ததாக K12. இந்த சோள ரகம் SPV 772 மற்றும் S3529 வளர்ப்புகளின் கலப்பின வழித்தோன்றலாகும். இந்த ரகம் 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது.
சராசரியாக இந்த ரகம் ஹெக்டருக்கு 2999 கிலோ தானிய விளைச்சல் தரவல்லது. இந்த ரகம் K8 ரகத்தை விட 24.7% அதிக தானிய விளைச்சல் தரும் தன்மையுடையது. அதேபோல CSV 17 ரகத்தை விட 41.3% கூடுதல் விளைச்சல் தரவல்லது. எனவே K12 என்ற சோள ரகம் தென் மாவட்டங்களில் மானாவாரி பயிராக பயிரிட ஏற்ற ரகமாகும். இதுபோன்ற சோள ரகங்களை பயிர் செய்து மானாவாரி விவசாயிகள் பயன்பெறலாம். சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள். எண்ணெய் வித்து பயிர்களில் சூரியகாந்தி இரண்டாவது முக்கிய பயிராகும். இந்த பயிர் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. அதிக எண்ணெய் சத்து உள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் பயிரிட உகந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கரூர், ஈரோடு, திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் பயிரிடப்படுகின்றது. சமீப காலமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் வெளியிடப்பட்ட ரகங்கள் மற்றும் கலப்பினங்களில் அதிகமாக தென்படுகின்றன. சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்களில் இலைப்புள்ளி, சாம்பல், கரியழுகல் மற்றும் கருகல் நச்சுயிரி நோய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நோய்களால் 20 முதல் 40% விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய் தாக்கிய இலைகளின் மேல் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிற புள்ளிகள் முதலில் அடி இலையிலும் பின்னர் மேல் மற்றும் மத்திய இலைகளிலும் தோன்றும். இப்புள்ளிகளைச் சுற்றி செல்கள் இறந்து மஞ்சள் நிற வளையம் இருக்கும். புள்ளிகளின் மேல் ஒன்றின் மேல் ஒன்றான வளையக்கோடுகள் தென்படும். இப்புள்ளிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பெரிதாகி இலைகள் உதிர்ந்துவிடும். மேலும் இப்புள்ளிகள் இலைக்காம்பு, தண்டு மற்றும் பூக்களின் பாகங்களிலும் பரவி காணப்படும். இதை கட்டுப்படுத்த மான்கோசெப் பூஞ்சான கொல்லியை ஹெக்டருக்கு 1000 கிராம் என்ற அளவில் 10 நாட்களுக்கு ஒருமுறை நோயின் தீவிரத்தை பொறுத்து இலை மீது தெளிக்க வேண்டும். அதேபோல சாம்பல் நோய் உண்டாக்கும் பூஞ்சானம் வெண்மை அல்லது சாம்பல் நிற மாவு போன்ற படிவங்களை இலை, இலைக்காம்பு, தண்டு போன்ற பகுதிகளில் தாக்குகின்றது. நாளடைவில் இப்படிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பழுப்பு அல்லது கருமை நிறமாக மாறிவிடும். பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த கந்தகத்தூள் 25 கிலோ அல்லது நனையும் கந்தகம் ஹெக்டருக்கு 25 கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். கரி அழுகல் நோய் தாக்கப்பட்ட பயிர்கள் ஒரு வயலில் திட்டு திட்டாகவோ அல்லது ஒரு பகுதி முழுமையாகவோ காணப்படும். நோயுற்ற செடியின் இலைகள் மஞ்சளாகி வாடி காய்ந்து விடுகின்றது.
நோய் தீவிரமாக தாக்கப்பட்ட செடிகளில் ஆணி வேரை தவிர மற்ற வேர்கள் யாவும் அழுகிவிடுகின்றன. வேர்பட்டைகள் உரிந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட செடியை மெதுவாக இழுத்தாலும் எளிதாக கையோடு வந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடிகள் 7 முதல் 10 நாட்களுக்குள் முழுமையாக வாடி இறந்துவிடும். மேலும் வேர் பகுதியில் கருமை நிற பூஞ்சான இழை முடிச்சுகள் தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு 1 கிராம் என்ற அளவில் வேர் பகுதி நனையுமாறு ஊற்ற வேண்டும். மேலும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு 2.5 கிலோகிராமுடன் 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து விதைத்த 30 நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். சூரியகாந்தி பயிரில் தலை அழுகல் நோய் பூப்பதற்கு முன் தலைப்பகுதியில் ஏற்படும் காயத்தினால் உண்டாகிறது. சூரியகாந்தியின் தலைப்பகுதிக்கு பின் பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இப்புள்ளிகள் பெரியதாகி வெண்மையான பூஞ்சான வித்துக்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு 1000 கிராம் மான்கோசெப் என்ற அளவில் பூ நனையுமாறு தெளிக்க வேண்டும். தேவையெனில் 10 நாட்கள் கழித்து தெளிக்கவும். துரு நோய் தாக்கப்பட்டால் இலைகளின் மேல் சற்றே உயர்ந்த சொறி சொறியான பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். நோயின் தாக்கம் அதிகரித்தால் இலையின் திசு வாடியும் மற்றும் இறந்தும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு மான்கோசெப் 1000 கிராம் அல்லது கரையும் கந்தகம் 2.5 கிலோ என்ற அளவில் 10 நாட்களுக்கு ஒரு முறை தெளித்தல் வேண்டும். சூரியகாந்தி பயிரில் கருகல் நச்சுயிரி நோய் தாக்கப்பட்டால் செடிகள் குட்டையாகவும் இலைகளில் வளைய புள்ளிகள் தோன்றியும் தாக்கப்பட்ட குருத்துக்கள் கருகியும் புதிதாக வரும் இலைகள் சிறுத்தும் உருமாறியும் காணப்படும். எண்ணற்ற வளைய புள்ளிகள் காணப்படும். இலையின் மேற்புறம் வெளிரிய பச்சை நிறத்துடன் காணப்படும். தேமல் அறிகுறிகள், வெளிர்பச்சை நிறத்தோற்றம், திருகிய வடிவுடன் காணப்படும் இலைகள் ஆகியன தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு 2 கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இமிடாகுளோபிரிட் 17.8% மருந்தினை ஹெக்டருக்கு 100 மில்லி என்ற அளவில் 30 மற்றும் 45வது நாட்களில் இலை மீது தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள் என்னென்ன? கோடையில் உழவு செய்தல், நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்தல், விதைப்பிலிருந்து 30 நாட்களுக்குள் நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், மண்ணின் மேல் உள்ள கழிவுகளை ஆழமாக உழுது கம்பு மற்றும் சோளத்தை மாற்று பயிர் செய்தல். இந்த பயிர்களில் நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் 2 கிராம் அல்லது திரம் 4 கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி 4 கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் 10 கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்தல். மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு 2.5 கிலோவுடன் 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது 500 கிலோ ஆமணக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து விதைத்த 30 நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். நோய்களின் தாக்கம் அறிந்து தேவைக்கேற்ப பூஞ்சானக்கொல்லி மருந்துகளை தெளித்தல். கரியழுகல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு 1 கிராம் என்ற அளவில் தெளித்தல். கருகல் நச்சுயிரி நோயை கட்டுப்படுத்த 1 கிலோ விதைக்கு 2 கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல். இந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சூரியகாந்தி பயிரில் விவசாயிகள் நிறைந்த மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.